நம்ம படிக்கிற ஜோதிடமானது நமக்கு நல்ல பெயரையும் புகழையும் கொடுக்கணும். நாம நமக்கு மட்டும் இல்லாம பிறருக்கும் பயன்படணும். அதுக்காக இந்த பிரார்த்தனை பண்றோம். இந்த பிரார்த்தனையை ஆத்மார்த்தமா மனசுருகி செய்வோம். நம்மை பெற்ற பெற்றோர்களை வணங்கிக் கொள்வோம். அவர்களின் ஆசைகள் நமக்கு என்றென்றும் கிடைக்கட்டும். இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அத்தனை குருமார்களின் பொற்பாதம் தொட்டு அனைவரையும் வணங்கிக் கொள்வோம். அனைவரின் ஆசைகள் நமக்கு மானசீகமாகவும் மனப்பூர்வமாகவும் கிடைக்கட்டும். எல்லா தெய்வங்களையும் வணங்கிக் கொள்வோம். எல்லா தெய்வங்களும் நம்மளை ஆசீர்வதிக்கட்டும். மதா பிதா குரு தெய்வ ஆசைகளுடன் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் மெய்ஞானத்தையும் பேரறிவையும் பிரபஞ்ச அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பெருமையுடன் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். கேட்கலாம்ப்பா.
ஐயா
கேளுங்க ஐயா.
இது குலதெய்வம்னு போகும்போது எல்லாம் அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கு தான் போறாங்க. நான் போன மாசம் மாசம் அமாவாசைக்கு போயிடுவேன். இப்ப வந்து போன மாசத்துல இருந்து அம்மா ஆண்ட வேத அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கும் போயிட்டு வந்துகிட்டு இருக்கிறேன். அது அது ஏன் எல்லாரும் அப்படி அம்மா வீட்டு குலதெய்வத்துக்கு போவாத அப்பா வீட்டு குலதெய்வத்துக்கு மட்டும் போயிட்டு இருக்காங்க? அதனுடைய ரெண்டும் போறதுனால தப்பு இல்லை இல்லைங்க?
தாராளமா ரெண்டுமே போகலாம், போகக்கூடாதுன்னு அர்த்தம் இல்லை. கிராமங்கள்ல இன்னைக்கும் பாத்தீங்கன்னா பெண் குடி வரி அல்லது மங்கிலிய வரின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
பெண்ணோட வர்க்கத்துக்காரனும் வரி கொடுத்து அந்த கோயிலை கொண்டாடலாம். ஒரு காலத்துல தகப்பன் சொத்து பசங்களுக்குன்னு மட்டும் இருக்கிறதுனால குலதெய்வத்தை ஆண்களுக்கு மட்டும் பண்ணாங்க. ரெண்டு பேருமே ரெண்டு குலதெய்வத்துக்கு போறதுல எந்த தப்பும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பிரியாரிட்டி ஆணோட குலதெய்வத்துக்கு, செகண்ட் பிரியாரிட்டி பெண்ணோட குலதெய்வத்துக்கு, அம்மாவோட இல்லை மனைவியோட குலதெய்வத்துக்கு தாராளம் போல தப்பு வராது. உதாரணமா இப்படி எடுத்துக்கிடுவோம், அம்மாவோட சொத்து நிறைய இருந்து அப்பாவோட சொத்து எதுவுமே இல்லாம அவர் அப்பாவுடைய குலதெய்வத்துக்கு போனா எந்த புண்ணியமும் கிடைக்காது.
அதனால
அம்மாவோட குலதெய்வத்துக்கு போனாதான் சொத்தை அனுபவிக்க விடும், கர்மம் நீங்கும். அதனால நம்ம ஜட்ஜ்மெண்ட் பண்ணும்போது யாரோட சொத்து அதிகமா இருக்கோ அந்த குலதெய்வத்தை கைவிட்டோம்னா அந்த சொத்து பயன் இல்லாம போயிடும். அதனால என்னோட அபிப்பிராயம் ரெண்டு பேரோட குலதெய்வத்துக்குமே போறது சரி. இப்போ உதாரணமா என்னோட குலதெய்வம் காமாட்சியுடன் கருப்பணசாமி, எங்க அம்மாவோட குலதெய்வம் நல்லட்சியம்மன்.
சரி.
அதனால நாங்க எப்ப வரி கொடுத்தாலும் மகா சிவராத்திரி என்னைக்கு நல்லாட்சிக்கும் கொடுப்போம், காமாட்சிக்கும் கொடுப்போம், ரெண்டு பேத்துக்கும் கொடுக்குறோம்.
ஓகே.
சமமா பாவிக்கிறேன். அதுல எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் வராது. ஆமா,
சரி.
நல்லது.
ஓகே.
ஐயா வணக்கங்கய்யா. சேலம்ல இருந்து கௌதம் ஐயா.
சொல்லுங்க கௌதம்.
ஐயா ஒரு 2 கேள்விங்கய்யா. இப்ப வந்து கிரக சேர்க்கை வந்து ராசிக்குள் ஒரு சேர்க்கை, பாகை முறை ஒரு சேர்க்கை, திரிகோணங்கள் ஒரு சேர்க்கை, கிரக நட்சத்திரம் ஒரு சேர்க்கை, ஒரு வீட்டுல ஒரு கிரகம் இருக்கா, இத்தனை முறை சேர்க்கைகள் இருக்கு. இதை எப்படிங்க பலன் எடுக்கும்போது நம்ம வேறுபடுத்தி எடுக்கிறது? 2 கேள்வி.
ஒரே வீட்டில் இருக்கக்கூடிய கிரக சேர்க்கை குணத்தை எப்ப வேணாலும் ஒரே மாதிரி தான் காட்டும்.
சரிங்க.
Rule number 1.
Okay.
பாகை கூடிய கிரக சேர்க்கை தசாபதி காலங்களில் அதிகமாக காட்டும், மற்ற காலங்களில் சைலண்டா இருக்கும்.
Okay, okay.
நட்சத்திரங்கள் இருக்கிறதெல்லாம் எப்பயாவது சம்பவம், அது தசாபதி வரும்போது சம்பவத்துக்கு மட்டும்தான் அந்த கிரகச்சேர்க்கை, வேற எதுக்கு சம்பவத்துக்கு இருக்காது. சம்பவம் முடிஞ்சா அந்த கிரகச்சேர்க்கை விட்டுட்டு போயிடும்.
சரிங்க.
இந்த 3ல ஒரு ராசிக்குள்ள இருக்கக்கூடிய கிரகச்சேர்க்கை தான் நம்பர் 1.
நம்பர் 1. ஓகே.
திரிகோணத்துல இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். இந்த திரிகோணத்துல இருக்கும்போது இப்படி எடுத்து ரெண்டு திரிகோணம் எடுத்துக்கிடுவோம்.
ஆ.
ஒண்ணு ஒரே 10 பாகுல முதல் திரைக்கானம், ரெண்டாவது திரைக்கானம், மூணு திரைக்கானம் வச்சுக்கிடுவோம். ஒரே கிரக சேர்க்கை 9 டிகிரிலையும் 11 இருந்தா அந்த கிரக திரைக்காணத்துல மாறி போயிடும்.
ம்.
அப்ப பருவம் தப்பி பலன் கொடுக்கும்.
ம்.
அப்ப அதுவும் பலன் தராது. ஒரே வீட்டுக்குள்ள தங்களுக்குள் ஒரே திரைக்காணத்துக்குள்ள 3 பாதைகள் கூடிய விஷயம்தான் காலம் பூரா வேலை செய்யும், சிறப்பா வேலை செய்யும்.
ஓகே. சரிங்க. இப்ப வந்து கிரக காயத்ரி மந்திரத்துக்கான கிரகம் வந்து கேதுவாயா?
ஆமா, சூரியன் கூட சேர்ந்தா சூரிய காயத்ரி, சந்திரன் கூட சேர்ந்தா சந்திர காயத்ரி, இல்லைன்னா சந்திரன் கூட சேர்ந்து அம்பாள் காயத்ரி அப்படி சொல்லலாம்.
அப்ப வந்து ஓகே. ஓகே. இல்ல இப்ப நவகிரக
காயத்ரிக்கான மந்திரம், காயத்ரிக்கான தேவதை கேதுதான். அதோட நட்சத்திரம் மக நட்சத்திரம்.
சரிங்க. நல்லதுங்க. நன்றிங்க.
நல்லது.
Thank you.
அடுத்தால கேட்கலாம்.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், நமக்கு பொதுவா நண்பர்கள் அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க இருக்கிற மாதிரி எதிரி அப்படிங்கிறதும் நம்ம லைஃப்ல ஒருத்தங்க இருப்பாங்கல்ல சார், கண்டிப்பா.
ஆமா,
அப்ப நமக்கு ஒரு இது இருக்கும்ல, கண்டிப்பா அவங்கள வந்து ஏதோ ஒரு விஷயத்துல அவனை விட நான் பெரிய ஆளா வந்துடணும், ஏதோ ஒண்ணு நமக்கு அந்த ஒரு இது இருக்கும்ல, ஒரு பழி வாங்குற எண்ணமோ ஏதோ ஒண்ணு அவங்கள விட இது பண்ண, அந்த மாதிரி எண்ணங்கள் எதனால தோன்றீங்க? அதை வந்து நம்ம வந்து நிறைவேற்றுறதுக்குங்கிறதுக்கு கிரக அமைப்பு எப்படி இருக்கும்?
இங்க பாருங்க, 6ஆம் இடம் தான் எதிரி. கரெக்டா?
ம்.
ஆமாங்க.
6ஆம் இடமே வேலை. கரெக்டா?
ம்.
எனக்கு உங்களை விட எனக்கு எதிரி அதிகம். ஆனா அவங்களுக்கு நான் நேரம் ஒதுக்குறது இல்லை, என் வேலைக்கு தான் நேரம் ஒதுக்குறேன்.
ம்.
அப்ப என்ன செய்யுதுன்னா, ஒரு பாவத்தில் 2 காரகத்துவம் இருக்கும்.
ம். ம்.
நெகட்டிவ்ல கவனம் செலுத்தாம பாசிட்டிவ்ல செலுத்திங்கன்னா கண்டிப்பா அது அடிபட்டு போயிடும்.
ம். அந்த நெகட்டிவ் சிந்தனையை வந்து நம்ம வளர விடக்கூடாது,
வளரவே விடக்கூடாது, தோணவே விடக்கூடாது. இப்ப நான் என்ன செய்வேன், என்னை எதிரியை நினைச்சிட்டு இருக்க நேரத்துல புக்கு படிச்சுட்டு இருப்பேன், என்னோட நாலேஜ் வளர்த்துட்டு இருப்பேன், எனக்கு பிடிச்சவங்க கூட பேசிட்டு இருப்பேன், இல்லை ஒரு அப்பாயின்மெண்ட் பார்த்துட்டு இருப்பேன், இல்லை பிரசனம் பார்ப்பேன், இல்லை புத்தகம் எழுதுவேன்.
தோணவே விட. ம்.
என்னோட நேரத்தை ஒரு நானோ செகண்ட் நேரம் கூட எதிரி கொடுக்க மாட்டேன். ஏன்னா உங்க சிந்தனை தான் இந்த பிரபஞ்சத்துல பதிவாய் திருப்பி உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வரப்போகுது.
ம்.
நீங்க எதிரியே நினைச்சிட்டு இருக்கும்போது எதிரி வீட்டுக்குள்ள வந்துருவாரு. நீங்க புத்தகத்தை படிச்சா புத்தகம் வீட்டுக்குள்ள வரும்.
ஓகேங்க.
அதனால நீங்க ஆறாம் பாவ சிந்தனையை தவிர்த்துருங்க. அதுல இருக்கிற பாசிட்டிவ் நீங்க நிறைய வேலையை பாருங்க. ஆறாம் பாவம் வந்து ஒரு சேவை, சர்வீஸு, ஒரு கோவிலுக்கு உதவி செய்யறது, கோயிலுக்கு போய் பாராயணம் பண்றது, அந்த வேலையெல்லாம் எடுத்து பண்ணுங்க.
வேலைய ம்.
கண்டிப்பா நெகட்டிவ் எனர்ஜி வராது.
வராது. ஓகேங்க.
நல்லதுமா.
இன்னொரு கேள்விங்க. நம்ம ஜாதகம் படிக்கிறதுக்கு, நம்ம ஒரு ஜோசியரா ஆகிறதுக்கு வந்து புதன் இந்த கிரகங்கள்லாம் வலுவா இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றோம், நம்ம பலன் சொல்றதுக்கு. இப்ப நம்ம கிட்ட தேடி ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி வர்றாங்க இல்லைங்க, அவங்களுக்கு அந்த ஒரு குறிப்பிட்ட டைம் எல்லாரும் ஜாதகம் பார்க்க வர்றது இல்லை இல்ல, ஒரு குறிப்பிட்ட டைம் தான் எல்லாருக்கும் அந்த ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு எடுக்கும்போது அவங்களுக்கு அந்த நேரம் எப்படிங்க இருக்கும்?
சரி. ம். வர்றதில்ல. எப்பவுமே அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி வரும்போது தான் அவங்க வந்து உதவிக்கு தேடுவாங்க. தண்ணிக்குள்ள விழுந்தவங்க தான் கை தூக்கி காப்பாத்துங்கன்னு சொல்லுவான். கரெக்டா?
ஆமாங்க.
அப்ப எப்ப எல்லாம் அவங்களுக்கு வந்து கெட்ட பாவம் வேலை செய்யுதோ அப்ப வந்து ஜோசியர் வந்து கை தூக்கி காப்பாத்துங்கன்னு சொல்லுவான். ஸோ நம்ம உயர்ந்த ஃப்ரீக்குவன்சியில் இருக்கக்கூடிய நாலேஜ் இருக்கணும், தெய்வ பக்தி இருக்கணும், ஆன்ம பலம் இருக்கணும். இருந்தா தான் நம்ம கை தூக்கி கொடுக்கும்போது காப்பாற்றி அவனை கூட கண்டிப்பா பண்ணுவான். இல்லை பண்ண மாட்டாங்க.
பண்ண மாட்டாங்க.
ம்.
ஜாதகம் கையில நம்ம எடுக்கணும், நம்ம பலன் கேட்கணும் அப்படின்னாலே நமக்கு வந்து 6, 8, 12 இந்த மாதிரியான இடங்கள் வந்து அதிகப்படியா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கணும்.
ஆமா. நமக்கு 6, 8, 12 வேலை செய்யும்போது நம்ம சொல்ற பலன் வந்து அவனுக்கு காதுல புரியாமே போயிடும். பலன் பர்ஃபெக்டா இருக்கும், அவனுக்கு புரியாது.
அவங்களுக்கு புரியாது.
கண்டிப்பா புரியாது.
கண்டிப்பா.
ரைட். அடுத்து.
ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
ஐயா, அந்த பஞ்சமகா புருஷ யோகத்துல அந்த குஜாதி ஐவர்கள் வந்து கேந்திரத்துல ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தா அதோட பாவகிரகங்கள் சேர்க்கையோ பார்வையோ இருக்கக்கூடாது அப்படின்னு இருக்கு இல்லையா?
ஆமா.
அதுல வந்து ராகு வந்து 11ஆம் பார்வையாக பார்த்துட்டாலும் அது யோகம் வேலை செய்யாது.
இந்த ராகுக்கு 11ஆம் பார்வைங்கிற வார்த்தையே முதல்ல இல்லை.
அதனால நீங்க அது கேள்வியே கிடையாது.
அப்போ ஓகே. அப்போ ராகு சேர்ந்திருந்தா மட்டும் யோகம் வேலை செய்யாது.
ஆமா, ragukethu சேர்ந்துருச்சுன்னா அந்த பஞ்சமாக புருஷ யோகம் வேலை செய்ய வரும், டம்மி ஆயிரும்.
டம்மி ஆயிரும். ஓ! ஓகே ஐயா. ஐயா அப்புறம் இன்னும் ஒரே ஒரு சந்தேகம். இப்போ சந்திரன் வந்து 6, 8, 12 4, 8, 12 4, 6, 8, 12ல இருக்கக்கூடாது. அது சுயதொழிலுக்கு சொல்லியிருந்தீங்க இல்லையா? அதுல வந்து ஷேர் மார்க்கெட் தொழிலும் அந்த சுயதொழில் கணக்குல வருமா ஐயா?
முதலீடு பண்ணக்கூடிய எந்த தொழிலும், ரிஸ்க் எடுக்கக்கூடிய எந்த தொழிலும் ஆகாது. அதே நேரத்தில் நீங்க vastu பார்க்க போகலாமான்னு பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு அந்த எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லை, எந்த விதமான இன்வெஸ்ட்மெண்ட்டும் இல்லை. நான் கேட்க, நீங்க தொழில்னு எதை சொல்ல போறீங்க? முதலீடு பண்றதையும் ரிஸ்க் எடுக்கிறதும் தான் சொல்ல போறீங்க. அதுதான் ஆகாது.
ஓகே. அப்போ இது இந்த ஷேர் மார்க்கெட் எதுவும் ஆகாது இல்லையா ஐயா?
ஆமா, அதுவே ஒரு மார்க்கெட்டிங் பண்றதா இருக்கட்டும், ஒரு பொருளை வந்து ட்ரேடிங் பண்றதா இருக்கட்டும், இல்ல ஒரு அட்வைசர் பண்றதா இருக்கட்டும், அதெல்லாம் செய்யலாமே.
ஓகே. அது பண்ணலாம். ஓகே. ஏன்னா
ஒரு கோச்சரா இருக்கலாம், கோச்சிங் கொடுக்கலாம், டீச்சரா இருக்கலாம், அதெல்லாம் பண்ணலாம். லக்கணத்துக்கு 4, 6, 8, 12ல சந்திரன் இருக்கும்போது முதலீடு பண்ணும்போது தான் மாட்டிக்கிறதுங்க. முதலீடு பண்ணாத எந்த தொழில் எடுத்து பட்டாலும் அதுல ஒரு நல்ல ரீச் அவங்க தொட முடியும்.
ஓகே ஐயா. அதுவே இப்போ பாவகத்தின் கணக்குப்படி அந்த சந்திரன் 7ல தான் இருக்கு. ஆனா ராசி கணக்குப்படி தான் 8ல இருக்கு.
நமக்கு அது நமக்கு ராசி கட்டத்துப்படிக்கு இருந்தாலே போதும். எண்ணங்கள் அதுதான் கொடுக்க போகுது.
ஓகே, ஓகே ஐயா. ஓகே ஐயா. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி. அடுத்து
வணக்கம் ஐயா, சென்னையில இருந்து பெருமாள்ங்க ஐயா.
சொல்லுங்க சார். பெருமாள் சார்.
பாபக்கோள்களான ராகு கேதுக்கள் வந்து நம்ம அதனுடைய காரகத்துவ தொழில் செஞ்சா பாதிக்காதுன்னு சொல்லியிருக்கீங்களா ஐயா?
உறுதியா பாதிக்காது.
அதே போல சூரியன், செவ்வாய், சனி இந்த போல பாவக்கோளினுடைய காரகத்துவ தொழிலும் செஞ்சா அது பாதிக்காதுங்களா ஐயா?
கண்டிப்பா பாதிக்காது. பாவ கிரகம்னு எடுத்தா ரூல் ஒரே ஒரு ரூல் தான். எந்த ஒரு பாவ கிரகத்துடைய தொழிலை செய்தாலும் அந்த பாவ கிரகம் நம்மளை தத்தெடுத்துக் கொள்கிறது. அது நமக்கு தீமை தராது. ஒரு உதாரணமா ஒரு ராகுவோட நட்சத்திரத்துல 5 கிரகம் இருக்கு.
இப்ப செவ்வாய்னா காவல்துறையில இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அந்த பாதிப்பு வராது இல்லையா?
அவர் கசாப்புட வச்சிருப்பாரு, அதை இன்ட்ரெஸ்டா செய்வார். அவருக்கு கூட்டம் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் நான்வெஜ் ஹோட்டல் வச்சிருப்பாரு, கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். எல்லாரும் புகழ்ந்து சூப்பரா இருக்குன்னு புகழ்ந்துகிட்டே இருப்பான். அவங்ககிட்ட போய் நம்ம பாவம்னு சொன்னா இத்தனை பேர் புகழும் போது எப்படி பாவம் ஆகும், ஏன் அப்புறம் நீங்க இதெல்லாம் சொல்லலேம்பான். ஒரு தீய கிரகத்துடைய தொழிலை அவர் செய்யும் போது அது தீமையா தெரியாது, அது தீமை தராது.
இப்ப செவ்வாய் இருக்கிறாருன்னா அவருடைய காவல்துறையில இருந்தாருன்னா அது பாதிப்புன்னு எடுத்துக்க முடியாது.
கட்டாயம் எடுத்துக்க முடியாது. அது ரூல் அதுதான். அப்புறம்
நன்றி
சார், ஒரு கிரகம் வலுவா இருந்தா அது கிரகம் அவனை தத்தெடுத்து கூட்டிட்டு போயிடும். வாடா என் தொழிலை செய்யறான்னு கூட்டிட்டு போயிடும். நீங்க யோசிக்கவே வேண்டாம். இப்ப என்னோட ஜாதகத்துல புதன் ரொம்ப வலுவா இருக்கு. நான் இது செய்யறது 27வது தொழில் இந்த ஜோதிடம். இதுதான் லாங் டைம் என் கூட இருக்கு.
இது நம்ம நான் படிக்கிற காலத்துலயும் சரி, வேலை செய்யற காலத்துலயும் சரி, எந்த வேலை செஞ்சாலும் இந்த புத்தகத்தை கையில வச்சுக்கிட்டே இருந்திருக்கிறேன். இந்த 30 வருஷத்துல நிறைய வேலை செய்யும் போது இந்த ஜோதிடத்தை விடவே இல்லை. காரணம், அது நம்மளை செலக்ட் பண்ணுது. ஒரு கிரகம் தான் நம்மளை செலக்ட் பண்ணுது, நாம அந்த கிரகத்தை செலக்ட் பண்றதே இல்லை. அப்ப வலுவான கிரகம் செலக்ட் பண்ணி அதோட தொழிலை கொடுக்குது, அதோடைய குணத்துல உறவுகளை கொடுக்குறது, பிரிக்குது, எல்லாமே அதோட வேலையைத்தான் செஞ்சுட்டு இருக்கு. அப்ப தீய கிரகம் என்ன செய்யுதுன்னா, வலுவா இருந்தா அது தொழிலை கொடுத்து உங்களை காப்பாத்துற வேலையை கண்டிப்பா செய்தே தீரும். மாற்று கருத்தே கிடையாது. அதுல உங்களுக்கு பாவம் வருமானா அதுல கர்மம் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை.
நன்றி.
அடுத்து
நன்றி.
குருவின் திருவடிகளே சரணம்.
திருவடிக்கு திருவடியே சரணம். சொல்லுங்க.
ஐயா, அந்த நாயுருவி பொடி வந்து 48 நாள் பல் விளக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
நல்லது,
அதுக்கு மேலேயும் வளர்க்கலாமா? எப்படி?
தாராளம் பண்ணலாம்.
இல்ல
48 நாளுங்கிறது ஒரு டைம் ஆஃப் பீரியட் தான். அதுக்கு மேல நீங்க கண்டினியூ பண்ணலாமே.
சரி. சரி. அதை எப்படி நம்ம உணர்றது ஐயா?
இப்ப நான்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷமா பண்றேன். மொத்தம் ஒரு கிலோ வாங்கி வந்து டெய்லி அதை யூஸ் பண்ணிட்டே தான் இருக்கிறேன்.
சரி. அதை எப்படி நம்ம உணர்றது? அது பலன் கிடைக்கும்.
பழக்கம் இதெல்லாம் நீங்க பழக்க வழக்கத்துல சொல்லும் போது இந்த வார்த்தை கரெக்டா தப்பான்னு தெரிஞ்சிருமே.
சரி. நன்றி.
நல்லது.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா அதாவது லக்னத்துக்கு 10லயே புதன் வக்ரமாயி ராகு கூட சேருதுங்க ஐயா. இது வந்து ஜோதிடத்துக்கு வந்து உறுதுணையா இருக்கு, நிக்குமாங்க ஐயா?
ரொம்ப எப்பவுமே புதன் வக்ரம்னாலே அபரிவிதமான நாலேஜ் கண்டிப்பா கிடைக்கும். அதுவும் ஜோதிடத்தில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய உன்னதமான பலனை கொடுக்கும். ஏன் அப்படின்னா உங்க அறிவு உங்களுக்கு தான் பயன்படாது, இன்னொருத்தருக்கு பயன்படும். ஜோதிடத்துல நீ ஜோதிடர் எவ்வளவுக்கு எவ்வளவு அறிவாளியா இருக்காரோ அந்த அறிவாளித்தனம் பிறருக்கு தான் பயன்பட போகுது, அவருக்கு பயன்பட போறது இல்லை. அதனால உறுதியா சொல்லலாம், வக்ர புதன் ஜோதிடருக்கு நல்லது.
ஓகே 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 ஐயா, இன்னொரு கொஸ்டின் ஐயா. ஐயா இப்போ வந்து உதயாதிபதி வந்து ஐயா உச்சமாய் நிக்கிறாருங்க ஐயா. ஆனா 10ல் ஒரு கிரகம் நீச்சமாய் நிக்குதுங்க ஐயா. இது எப்படிங்க ஐயா பலன் சொல்றது?
அவருடைய சிந்தனையில ஒரு குற்றம் இருக்குன்னு அர்த்தம், ஒரு குறை இருக்குன்னு அர்த்தம்.
ஆனா சார் அவர் செய்யக்கூடிய செயல் வந்து வெற்றி அடையுங்களா?
வெற்றி அடையும், கண்டிப்பா வெற்றி அடையும். அந்த வெற்றி அடையும் போது அதுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மைனஸும் சேர்ந்தே இருக்குங்க. லஞ்சம் கொடுத்து வேலை வாங்குற மாதிரி, படிச்சது போய் மறைச்சு வேலை வாங்குற மாதிரி ஒரு பொய் இருக்கும் இல்லையே, ஒரு தகவல் தவறா இருக்கும்.
ஓ ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க ஐயா.
நல்லது.
வணக்கம் ஜிகே சார்.
வணக்கம் சார், சொல்லுங்க.
சார், எல்டிஏ வந்து அவயோகியாகி லக்னம் நின்ற நட்சத்திரமும் அவயோகி நட்சத்திரமா இருந்தா என்ன சார்?
இப்ப பாருங்க, அவயோகி யோகி எப்ப வேலை செய்ய போறோம்? தசாபுத்தி காலத்துல வேலை செய்ய போகுது. குறைந்த பாகை பெற்ற கிரகம் அதிக இயக்கத்தை கொடுக்க போகுது.
ஓகே.
அவர் அவயோகி இருந்தா மிகப்பெரிய காயத்தை கொடுக்க போகிறார்.
யோகியா இருந்துச்சுன்னா காயத்தை கொடுக்க மாட்டார், யோகத்தை செய்ய போறார். எப்ப? அதோட தசாபுத்தி காலத்துல வேற எப்பவுமே அது வேலை செய்யாது. யோகி அவயோகிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாலே அது தசாபுத்தியா இருக்கான்னு பாத்துக்குங்க, இல்லைன்னா அதை மறந்துருங்க.
Okay sir.
நல்லது.
கரணநாதனே அவயோகியா வந்தா என்ன சார் பண்றது?
இப்ப சொன்னனே, யோகி அவயோகினாலே தசாபுத்தி காலத்துல மட்டும் சொல்லுங்க, மற்ற காலத்துல மறந்துருங்கன்னு சொன்னனே.
ஓகே ஓகே ஓகே, மகிழ்ச்சி சார், மகிழ்ச்சி.
மகிழ்ச்சி. அடுத்து வணக்கம், சொல்லுங்க.
guruji வணக்கம், கருணாகரன். இப்போ அடிப்படை கிளாஸ்ல ஜாயின் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு கனவு வந்தது guruji.
ம்
அதுல அந்த கனவு வந்து நான் அந்த சார்ட்லாம் போட்டு எடுத்துட்டு இருக்கும்போது அதுல ஒரு ஒரு நாளைக்கு உங்க வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு அதுக்கு அந்த கனவுக்கான ஒரு டீட்டெயிலாம் கிடைச்சிது. அதை படி பார்க்கும்போது அதுல எனக்கு சூரியன், ராகு, செவ்வாய் 3 கிரக சேர்க்கை வந்து விருச்சகத்துல இருக்கு.
ம்
ஸோ அந்த இடத்துல சந்திரன் வரும்போது அந்த கனவு வந்தது. ஸோ அந்த கனவு வந்து உங்க ஆடியோலாம் கேட்டதுக்கு அப்புறம் வந்து எங்க குடும்பத்துல வந்து ஸோ பெண்கள் வந்து கிணத்துல விழுந்து இறந்துருக்காங்க அப்படின்றது வந்து எனக்கு இன்னைக்கு மாதிரி தான் தெரிய வந்தது.
சரி.
இப்போ இதுக்கு நம்ம என்ன செய்யலாம் guruji?
இவர் நம்ம இது தீர்வு சொல்றது இல்ல. கனவு வந்ததுக்கான காரகிரகம் சூரியன் மேல சந்திரன் போகும்போது கனவு வந்திருக்கு, கரெக்டா?
ஓகே, ஆமா கரெக்ட் guruji.
அது நீர் வீட்டுல போகும்போது கணத்துக்குள்ள விழுந்த கனவே வந்திருக்கு.
ஆனா ஓகே,
கனவு சொல்ற நிஜம் சரி, அது என்ன தீர்வுங்கிறது ஒரு பிரச்சனை பார்த்து வேணா முடிவு பண்ணிக்கலாம்.
ஆமா,
ஆனா இந்த கனவுக்கான விடை தெரியுதுக்கான காலம் வந்துருச்சுங்கிறது தான் அந்த கனவு உணர்த்துது.
ஓகே ஓகே guruji. ஆமா, இப்போ அதான் அந்த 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 கனவு தான் எனக்கு வந்து டவுட்டா இருக்கு. இப்போ ஒரு நாலு தலைமுறைக்கு முன்னாடி நடந்த ஒரு சம்பவம் வந்து எனக்கு இன்னைக்கு கனவா வந்திருக்கு.
பாருங்க, ஒரு ஆத்மா இருங்கம்மா, ஒரு ஆத்மா தன்னை விட்டு வெளியே போகும்போது அது தன்னுடைய எல்லா உணர்வுகளையும் அழிச்சிட்டு தான் போகும். அப்படி உள்ள பதிவா இருந்தா அது வெளியில வந்து தன்னை தானே சரி பண்ணிக்கிட்டு தான் போகும். அது உங்ககிட்ட ஏதோ ஒரு பரிகாரம் கேட்கறதுனா செஞ்சு விட்டா அது நிரந்தரமா வெளியேறிடும், தொந்தரவு வராது.
ஓகே ஓகே guruji, நன்றி நன்றி guruji.
நல்லது, நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம், சொல்லுங்க.
வணக்கம் ஐயா. ஐயா இப்போ சென்னையிலேருந்து லீலா கிருஷ்ணன் ஐயா.
சொல்லுங்க.
ஐயா இப்போ எனக்கு வந்து சிம்மத்துல வந்து சூரியனும் சுக்கிரனும் இருக்குங்க ஐயா. இப்போ கோச்சாரக்கு எது போகும்போது அதோட இது எப்படி தாக்கங்கள் எப்படி இருக்குங்க ஐயா?
பாருங்க, நம்ம வந்து சந்தேகம் தெளிந்தாலும் பாக்குறோம், பலன் நம்ம பாக்குறத பார்க்கல.
சரிங்க, சரி
சந்தேகம் இருந்தா கேட்போம், அடுத்ததுக்கு போகலாம். அடுத்த ஆளு.
சரிங்க, thanks.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம், சொல்லுங்க சொல்லுங்க.
இப்போ ஒரு பெஞ்சில் இருக்கிறாங்க அப்படின்னு, இப்போ இந்த ஐடில வந்து பெஞ்சில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கட்டம் வந்ததுங்கய்யா.
சரி.
இப்போ ஆறாம் அதிபதி பத்தாம் அதிபதி எல்லாம் சம்மந்தப்பட்டு பாக்குது. நான் சந்திரன் அந்த இடத்துல வரும்போதே திரும்ப வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கய்யா. ஆனா அந்த மாதிரி அந்த அந்த வரும்போதே வரல.
இப்ப இது இருங்க, இப்போ ஒரு வார்த்தை பார்த்துருவோம். இந்த பெஞ்சில் இருக்காங்க அப்படின்னா ரெஸ்ட்ல இருக்காங்க, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்காங்கன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாங்கய்யா.
அப்போ ஒரு கிரகம் வக்ரம் ஆரம்பிக்கிற அந்த நேரமோ அல்லது வக்ர நிவர்த்தி ஆகிற அந்த நேரத்திலேயே ஒரு பெஞ்சில் உட்காந்தா அந்த வக்ர நிவர்த்தி கம்ப்ளீட் ஆன பட்சம் சரியாகாத வரைக்கும் ஆகாது.
உதாரணமா சனி வக்கரமாகிற அன்னைக்கு ஒரு பெஞ்சில் வச்சாங்கன்னா அந்த சனி வக்கர நிவர்த்தி 150 நாள் கழிச்சு நிவர்த்தி ஆகணும்.
சரிங்கய்யா.
150 நாள் வரைக்கும் வேலை கிடைக்காது, பெஞ்சில் தான் இருப்பார்.
சரிங்க. ஓகே. அதான்
கிடைச்சிடுமானா அந்த எந்த கிரக வக்கர நிவர்த்தி ஆனதுக்கு பின்னால கிடைக்கும்னு சொல்லுங்க. நீங்க சொன்ன சார்ட்ல ஏதாவது ஒரு கிரகம் வக்கரமா இருக்கான்னு பாருங்க. அந்த வக்கர நிவர்த்தியான டேட்டை கொடுங்க, அந்த டேட்டில் நிவர்த்தி ஆயிடும்.
ஐயா புதன் வக்கரமா இருந்ததுங்க ஐயா.
ரைட். அப்ப இந்த புதன் வக்கர நிவர்த்தி அன்னைக்கு அவர் அந்த பதில சொல்ல சொல்லுங்க. இந்த நிலைக்கு மேல கிடைக்கும் போங்கன்னு சொல்லுங்க.
நன்றிங்க ஐயா.
நல்லது.
இப்போ ராகு சந்திரன் ராகு தொழில் பண்ணக்கூடாது அப்படி ஆறாம் பாவத்துல இருந்தா தொழில் பண்ணக்கூடாதுன்னு இருக்குங்கய்யா.
ம்.
இப்ப ராகு தொழிலான எசன்ஸ் கடை, அந்த வாசனை திரவியங்கள் அந்த மாதிரி செய்யலாம்.
இது பாருங்க, முதல்ல ஒரு ரூல் என்னன்னா, சந்திரன் 6, 8, 12 இருக்கும்போது முதலீடு போட்டு தொழில் பண்ணக்கூடாதுங்கிறது ஸ்ட்ராங் ரூலு.
சரிங்கய்யா.
அப்ப ராகுவோட தொழிலை பண்றாருன்னா அதுல 50% ஜெயிக்கிறதுக்கு தலைகீழ நிக்கணும். ஆனா லாஸ் லாஸ் தான், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ராகுவோட தொழில் சொல்லும்போது ஜீவனத்துக்கு மட்டும்தான் கிடைக்கும். நம்ம மற்றவங்கள மாதிரி ஜெயிக்க முடியல, ஓட முடியலன்னு அவரால் சொல்லவே முடியாது.
சரிங்கய்யா.
அவர் சம்பாத்தியத்துக்கு வேலைக்கு போனா என்ன கிடைக்குமோ அதுதான் கிடைக்கும்.
சரிங்க. ஓகே.
ம்.
நன்றிங்க.
நல்லது. அதுட்டு இந்த வார்த்தையை கேட்டு பார்க்கலாம்.
guruji
சந்திரன் ராகு சேர்க்கிறதுக்கு நிறைய செலவழிக்கிறீங்களா, நிறைய விரயமாக தானே கேளுங்க. எஸ்ன்ட்டாருன்னா வாழை வேற ஏதாவது வேலைக்கு போங்க, ராகு சம்பந்தப்பட்ட வேலைக்கு பார்ட்னர்ஷிப்பா போங்கன்னு சொல்லுங்க, சிறப்பா இருக்கும்.
guruji வணக்கம் guruji.
வணக்கம்.
guruji உயர்நிலையில் ரெண்டு டவுட் guruji. அதாவது 8ஆம் இடத்துல தசா நடக்குது. அந்த தசா என்ற சாரநாதன் மூல இருக்கார். இப்போ முயற்சி பண்ணால் இவருக்கு அவமானம் வரும்னு சொல்லலாமா, இல்லை முயற்சி பண்ணால் அவமானத்தை ஜெயிப்பார்னு சொல்லலாமா?
ம். உறுதியா சொல்லுங்க. இப்ப 3 8 கனெக்ஷன் ஆயிருச்சு, அதனால அவருக்கு பெருத்த அவமானம் வரும் அப்படின்னு உறுதியா சொல்லுங்க.
அந்த தசா முழுவதும் முயற்சி பண்ணால் அவமானம் வரும்.
ஆமா, முயற்சி பண்ணாலும் பண்ணாட்டி வரும், பண்ணும்போது கூடுதலா வரும்.
அப்போ அவர் எடுக்கிற முயற்சி தோல்வியில் முடியும்.
ஆமா.
சரிங்க. இன்னொரு டவுட் guruji. இப்போ லக்கணத்தில் நின்ற கிரகம் அவர் இப்போ லக்கணத்தில் ராகு இருந்தால் தாத்தாவை பிடிக்கும், வெளிநபரை பிடிக்கும் அப்படி சொல்கிறோம். அதுமாரி லக்கணாதிபதி 10ல் இருக்கார். இப்போ இவருக்கு இதை செயல்படுத்துவாரா இல்லை அதை செயல்படுத்துவாரா guruji?
இவருக்கு வேலை பிடிக்கும், வேலைக்கு இவரை பிடிக்காது.
எப்படிங்க guruji?
இவருக்கு வேலை செய்ய ரொம்ப பிடிக்கும், தொழில் பண்ண ரொம்ப பிடிக்கும், தொழிலுக்கு வர பிடிக்காது.
ஓ, தொழில கெட்ட பேர் இருக்கும், அது பிடிக்காதுங்கிறீங்களா guruji?
எனக்கு லக்கணத்துல சூரியன் இருக்கு, எனக்கு எங்க அப்பாவை பிடிக்கும், அப்பாவும் எனக்கு பிடிக்கும். ஆனா லக்கணாதிபதி 9 போனா இவனுக்கு அப்பாவை பிடிக்கும், அப்பாவுக்கு ஒண்ணு பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
9ஆம் அதிபதி லக்கணத்துல இருந்தா தான் அப்பாவை ரொம்ப பிடிக்கும், இவனும் விட மாட்டான், அவரும் விட மாட்டாரு.
ம் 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 ம்.
லக்கணத்தில் நின்ற கிரகம் பயங்கர பாண்டிங்கை கொடுக்கும், ரெண்டு பேர்த்தையும் மிஸ் பண்ணவே பண்ணாது. ஆனா லக்னாதிபதி போய் நின்ற பாவம் என்ன செய்யும்னா அவரை பிடிக்கும், அவ்வளவுதான். ஆனா அவர் திரும்பி பிடிப்பு அன்பை காட்டுவான்னு காட்ட மாட்டார்.
சரி guruji, இது அதாவது எப்படி எடுத்துக்கிறது? அதாவது லக்கணத்தில் ராகு இருக்காரு, லக்கண ஆ
இருங்க, ஒரு ரிஷப லக்கணம் இருங்க, ஒரு ரிஷப லக்கணம், லக்னாதிபதி சுக்கிரன், கரெக்டா?
ஆமாங்க குரு, ஆமாங்க guruji.
அந்த லக்னாதிபதி சுக்கிரன் 4ல இருக்காருன்னு வச்சுக்கிடுவோம்.
ம் ம்
இந்த அம்மாவுக்கு தாயார் ரொம்ப பிடிக்கும், தாயார் நல்லா பாத்துக்கிடுவாங்க. ஆனா தாயாருக்கு யாரை பிடிக்கும்னா இவங்களுக்கு பிடிக்காது, இவங்க தம்பியை பிடிக்கும், அக்காவை பிடிக்கும்.
ம்
புரிஞ்சுதா என்ன?
புரிஞ்சு புரிஞ்சு. Okay guruji. Thank you Guruji.
எப்பவுமே நாம நமக்கு பிடிச்ச உறவு இருக்கிறத விட அவங்களுக்கு பிடிச்ச உறவை இருக்க முடியுமானா முடியாது.
ம் ம் ம்.
லக்னாதிபதி காட்டக்கூடிய உறவுகள் எல்லாமே நாமளா வழியை பிச்சுக்கிறத குறிக்கும்.
சரிங்க guruji. Okay Guruji. Thank you Guruji.
Right.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம் சார்.
ஐயா, ஓரைங்கிறது வந்து எல்லாருக்கும் பொதுவானதான் நடந்துட்டு இருக்குங்க. இப்போ ஒரு நாள் வந்து 6 to 7 அந்த கிழமை ஓரை நடக்குது சொல்றீங்க. அப்படி நடக்கும்போது இன்னைக்கு வந்து வெள்ளிக்கிழமைனா வெள்ளி சுக்கிர ஓரை நடக்குதுன்னா ஐயா, அது வந்து அந்த சுக்கிரன் எனக்கு என்ன ஆதிபத்தியம், எனக்கு எங்க இருக்கோ அதை பொறுத்து எனக்கு பலன் கொடுக்குமா அப்படி எடுத்துக்கணுமா ஐயா?
கண்டிப்பா. உங்க கேள்வியை நான் என்ன சொன்னா சரியா புரிஞ்சுக்கிட்டேன்னு பாருங்க. உங்களுக்கு சுக்கிர ஓரை நடக்குது அப்படின்னா, இன்னைக்கு தான் ஓரையை பத்தி பேசுனேன்.
சொல்லுங்க ஐயா.
சுக்கிர ஓரை நடக்குதுன்னா உங்க லக்கணத்துக்கு சுக்கிரன் எந்த ஆதிபத்தியமோ அந்த ஓரில் அந்த ஆதிபத்திய பலன் தான் பிரதானமா இருக்கும். ஆனா பேசிக்கா அந்த சுக்கிரன் ஓரையில சுக்கிரனுடைய காசு, சுக்கிரனுடைய ஆடம்பரத்தை பத்தி பேசியிருப்போம்.
சரிங்க.
ஆனா நின்ற பாவத்தோட வேலை செய்யும். ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிறோம், ரெண்டு பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கிறோம்.
சரிங்க.
ஒரு சிம்ம லக்கணமும் ஒரு கன்னி லக்கணமும் இருக்காங்கன்னு வச்சுக்கிறோம். சுக்கிரவர் ரெண்டு பேத்துக்குமே காமனா பொதுவா தான் இருக்கும். சிம்ம லக்கணத்துக்கு 3 10 கூட வேலையை யோசிச்சுட்டு இருப்பாங்க. கன்னி லக்கணத்துக்கு 2 9 கூட வேலையை யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனா ரெண்டு பேரும் பேசிக்கா அவங்க வீட்டு பெண்களையும் அவங்க வீட்டு பணத்தையும் தான் பேசிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த பாவத்தினால அது மாறும்.
சரிங்க ஐயா.
கண்டிப்பா.
ஒரு யோகி அவயோகி நட்சத்திரத்தில் இருந்தால் நல்லது செய்வாரா கெட்டது செய்வார் ஐயா?
எது ஃபைனலு? அவயோகி நட்சத்திரத்தில் யார் இருந்தாலும் அவயோகம் தான் தருவாங்க. இது என்ன தப்பு? நம்ம ஒரு முள்ளு சேர்ல உட்கார்ந்துருக்கோம், ராஜாவா இருக்கிறோம். ஆனா ஒரு முள்ளு சேர்ல உட்கார்ந்தா சேர் குத்துமே. அதனால ஒரு யோகத்தை தரக்கூடிய கிரகம் அவயோகி நட்சத்திரத்தில் இருந்தால் அவர் யோகத்தை கொடுப்பதற்கு பதிலாக வலியை தருகிறார்.
அப்ப
நீங்க இந்த ஜாதகத்தை எப்படி எடுத்துக்கலாம்?
அப்ப அந்த
ரொம்ப அற்புதமா லவ் மேரேஜ் பண்ணவங்க ஒற்றுமை இல்லாம சண்டை போட்டுட்டு வாழ்றத பார்க்கலாம். அழகா குழந்தையை பெற்றுட்டு வேணாம்னு விட்டுட்டு போற ஜாதகத்தை வாங்கி பாருங்க, யோகி அவயோகி சார்பில் இருப்பார்.
சரிங்க. அப்ப சூரியனை வந்து யோகியா, சனி வந்து அவயோகினா, அப்ப சூரியன் சம்பந்தப்பட்ட காரகத்தை விட்டு விலகி இருக்கணுமா ஐயா? சிவனை கும்பிடக்கூடாது அது மாதிரி.
நீங்க ஒரு பேசிக் ராஜராஜன் பேசிக்கா புரிஞ்சுக்க, அவயோகி நட்சத்திரத்தில் நிற்கக்கூடிய கிரகம் நன்மை தராது. கிளியரா?
சரிங்க சரிங்க.
அவ்வளவுதான். யார் இருந்தா என்ன உங்களுக்கு என்ன? நீங்க உங்க ஜாதகத்தை மைண்ட்ல வச்சு கேட்டே இருக்கிறீங்க.
ஓகே.
லாஜிக் உள்வாங்க.
சரிங்க. அப்ப அந்த அந்த காரகத்தை கிட்ட போகாம இருக்கணும் அப்படிதானே ஐயா? எப்படி இருந்தாலும் குத்துங்கிறதுனால விலகி இருக்கிறது நல்லது.
ஆமா ஆமா, அதான விஷயம்.
சரிங்க, நன்றிங்க. நன்றியா.
நல்லது.
வணக்கம் சார். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா. வணக்கம்மா.
சென்னையில இருந்து காயத்ரி பேசுறேன்.
சொல்லுங்கம்மா.
புதன் சனி சேர்க்கை இருந்தா ஏமாற்றம் நிச்சயம் சொன்னீங்க. 100% கரெக்ட் ஐயா. அது நடந்திருக்கு அந்த மாதிரி பையனுக்கு.
நல்லது.
அது எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா நடக்கும், எப்ப நடக்கும்னு சொல்ல முடியுமா?
எப்ப எல்லாம் ஒவ்வொரு மாசத்துல வரக்கூடிய புதன் சனி மேல போகும்போதெல்லாம் நடக்கும், சனி புதன் மேல போகும்போதெல்லாம் நடக்கும்.
ஓ!
அந்த சமயத்துல சனி தசை புதன் புத்தி, இல்ல புதன் புத்தியில சனி யந்திரம், அந்த ரெண்டும் தசா புத்தி யந்திரத்துல வரும்போது பெருசா இருக்கும்.
ஓ!
இப்போ வருஷத்துல ஒரு முறை புதன் சனி மேல போகும்போது அந்த ஒவ்வொரு வருஷமும் அதை இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு gold மாதிரி ட்ரை பண்ணி ஏத்திக்கிட்டே இருக்கும்.
ம்.
எப்ப அது தசாபுத்தி வரும்போது அப்ப பெருசா காமிச்சிட்டு போயிடும்.
ம். பையன் +1 தான் படிக்கிறான். அதுக்குள்ளேயே ஏமாந்துட்டான். அது புதன் சனி சேர்க்கை இருக்கு அவனுக்கு.
பரவாயில்ல.
சரி, அவன கவனப்படுத்துறதுக்காக தான் கேட்டேன்.
அவனு சொல்லும்போது அந்த வார்த்தையை சொல்லுங்க, உனக்கு ஏமாற்றம் போது ஈஸியா கிடைக்கும், அதனால பண்ணுங்கன்னு சொல்லுங்க. நீங்க பேசிக் படிக்கிறீங்களாம்மா?
பேசிக் இப்ப இன்னைக்கு தான் சார் நல்லா இருந்தது சார். வகுப்பு ரொம்ப அருமையா இருந்தது. உயர்நிலையும் ஜாயின் பண்ணாங்க. மிக்க நன்றி.
வாழ்த்துக்கள், பண்ணுங்க. சொல்லுங்க அடுத்து.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்மா.
குலதெய்வ கோயிலுக்கு போகும்போது எல்லாம் சந்தோஷமா போறோம். ஆனா திரும்பி வரும்போது பிரச்சனை வருது. அது எதனாலங்க ஐயா?
அஷ்டமாதிபதியும் செவ்வாயும் எங்கேயாவது சம்மந்தப்படுதான்னு பாருங்க. செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை இருக்கான்னு பாருங்க.
சரி.
இருந்தா குலதெய்வங்கள் போகும்போதெல்லாம் காயமும் மன வருத்தமும் அதிகமா ஏற்படும்.
இருக்குங்க ஐயா. செவ்வாய் சனி சேர்க்கை இருக்கு. அப்புறம் அவரோட ஜாதகத்துல பாதகாதிபதியும் செவ்வாயும் சேர்ந்திருக்காங்க.
அப்படின்னா என்ன அர்த்தம்? இருங்க இருங்க, சொல்லி முடிச்சிடுறேன்.
ம்.
அப்ப செவ்வாயும் அஷ்டமாதிபதி தொடர்பு இருந்தாலும் செவ்வாய் சனி தொடர்பு இருந்தாலும் முதல்ல என்ன செய்யணும்?
சரி.
நேர்த்தி கடன் பெண்டிங் இருக்கும்.
சரிங்க ஐயா.
உதாரணமா முருகருக்கு தேங்காய் உடைக்கிறேன்னு வேண்டியிருப்போம், முருகருக்கு வேல் வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருப்போம்.
சரி.
கொடுத்த வார்த்தை வாசப்படியில் நின்றுகிட்டு இருக்குங்க.
சரிங்க ஐயா.
அப்ப கொடுத்த வாக்குறுதி ஏதாவது மிஸ் ஆயிடுச்சா, நேர்த்தி கடன் மிஸ் ஆயிடுச்சுன்னு பண்ணுங்க, தப்பே வராது, சரியாயிரும்.
சரிங்க. நன்றிங்க ஐயா.
கண்டிப்பா நல்லதுமா.
ம்.
வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, சோடச கலை நேரம் அந்த வழிபாடு எப்படி செய்யறது அப்படிங்கிறது சொல்ல முடியுமா?
இரவு 11:50 12:10க்குள்ள அந்த 20 நிமிஷத்துல இருக்கக்கூடிய நேரம் மிக அமைதியான நேரம்.
சரிங்க.
சோடசம்னா 16 கலைகளை கொண்ட தாயார், மனோன்மணி தாயார்.
ம். சரிங்க.
அந்த இரவு 11:50 12:10க்குள்ள நீங்க எது கூட ரொம்ப நெருக்கமா இருக்கிறீங்களோ அது உங்களுக்கு தேடி வந்தே தீரும்.
சரிங்க.
அந்த 20 நிமிஷத்துல நீங்க உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை ஆத்மாத்மா கும்பிடுங்க.
சரிங்க.
நிறைய பேரு தன்னுடைய கணவர்கிட்டயோ மனைவிட்டையோ அந்த நேரம் பேசிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இல்ல ஒரு காதலன் காதலிட்டு ரொம்ப நேரம் பேசிட்டு இருக்காங்க. இல்ல ஒரு பையன் நைட் ஸ்டடி பண்றான்னா அந்த ஸ்டடி அந்த மூளையில நல்ல ஆழமா பதிவாயிரும்.
சரிங்க.
அந்த மனோன்மணி நேரத்துல நீங்க சோடசி நேரத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு தியானத்தை மனசை எந்த சலனம் இல்லாம ஃப்ரீக்வன்சியா பண்ணா அந்த அளவுக்கு உங்க தெய்வத்துக்கு அருகாமையில போயிடுவீங்க. பிரபஞ்சம் பேசுறத உங்களால உணர முடியும்.
சரி.
அந்த 20 நிமிஷம் அமைதியா உட்காந்து ஏதேனும் ஒரு தெய்வத்தை உபாசனை தெரிஞ்சிருந்தனா உபாசனையை பண்ணுங்க.
சரி.
உபாசனை பண்ண தெரியாதுன்னு ஒரு விளக்கை பார்த்துட்டு மனசை அமைதிப்படுத்துங்க. இல்லை ஒரு மந்திரத்தை கேட்டுக்கிட்டே இருங்க.
சரி.
இதை செய்யறது நல்லது.
ம். சரிங்க. நான் பௌர்ணமி அமாவாசையில வர சோடச நேரத்துக்கும் இது.
அதுக்கெல்லாம் அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசம். அது வந்து ஏதேனும் ஒரு கோரிக்கை வச்சு பண்றது. இது வந்து நம்மளோட எனர்ஜி ஏத்துறது.
சரிங்க.
இது வந்து எப்பவுமே பேக்கப்பா கூடவே இருக்கும் டெய்லி.
சரிங்க.
நல்லது.
வந்து ஒரு ஆறாம் இட தசை நடத்துது, இல்ல ஆறுல நிக்கிற கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அது கடனை கொடுக்குமா, நோயை கொடுக்குமா, எதிரியை கொடுக்குமா அப்படின்னு எப்படி பிரிச்சு
மூணையுமே கொடுக்கும். மூணையுமே நீங்க கடன் வாங்கி கட்டலைன்னா மன உளைச்சல இருந்து நோய் வரும். கடன் வாங்கி கட்டலைன்னா எதிரி ஆயிடுவான் அவன். மூணையுமே கொடுக்குமே.
சரிங்க.
அப்ப இந்த மூணையும் ஜெயிக்கணும்னா உங்களோட வேலையை ரசிச்சு செய்யணும், வருமானத்தை பெருக்கணும். செஞ்சுட்டா மூணு அடிபட்டு போயிடும்.
சரிங்க.
ஏன் அதுல இருக்க நெகட்டிவ் மட்டும் பாக்குறோம், ஏன் பாசிட்டிவ் பார்க்க கூடாது?
சரிங்க.
எனக்கு நிறைய தொந்தரவு இருக்கு, ஆனா நான் என்னுடைய வேலை நேரத்தை குறைவில்லாம பார்த்துக்கிட்டே இருக்கேன். அப்ப அதுல இருக்க நெகட்டிவை நான் அழிக்கிறதுக்கு பாசிட்டிவ் நோக்கி பயணிக்கிறேன். அதான் அதோட முக்கியமான கண்டென்ட்டா இருக்கு.
நன்றிங்க.
ஐயா வணக்கம் ஐயா, ஹரிராம் சென்னையில.
வணக்கம் சொல்லுங்க. வணக்கம் சொல்லுங்க.
இது ஜாமக்கல்ல இருந்து ஒரு கேள்விங்கய்யா. 12ல இப்ப நம்ம பர்த் சார்ட்ல நம்ம பர்த் டயத்துக்கு ஒரு ஜாமக்கோல் போடும்போது 12ல என்ன இருக்கோ அதுதான் நம்மளோட இதுன்னு சொன்னோம். இப்போ ஒரு 10:30 மணிக்கு போடும்போது சனி வந்து 00 டிகிரில மேஷத்துல இருக்கு. ஆனா ஒரு வினாடி நம்ம சேர்த்தோம்னா அது சனி வந்து மீனத்துக்கு வந்துரும்.
எதுக்கு நீங்க சேர்க்குறீங்க? உங்க நேரம் பர்த் நேரம் என்னவோ அதை நீங்க ஃபிட் பண்ண போறீங்க.
இல்ல என்ன
அதையும் ஒரு நிமிஷம் நீங்களே சேர்க்குறீங்க.
ஒரு நிமிஷம் இல்லையா, ஒரு வினாடி. எந்த வினாடிங்கிறது தெரியாது.
ஒரு நொடி, ஒரு நானோ செகண்ட் நேரம் நீங்க ஏன் சேர்க்குறீங்க? 10:30ன்னு கொடுத்தா 10:30 பண்ணுங்க. ரெண்டு கேரக்டரையும் செக் பண்ணி பாருங்க, எது சரின்னு செக் பண்ணி பாருங்க. 10:29 59 இருக்கலாம், 10:31 10:30 50 இருக்கலாம்.
அதெல்லாம் எப்படி இதை எப்படி சரி பண்ணிக்கிறதுயா?
நம்ம அந்த கேரக்டர் செக் பண்ணி பாருங்க, எந்த கேரக்டர் மேட்ச் ஆகுதுன்னு செக் பண்ணி பாருங்க, அந்த டேட்டை ஃபிட் பண்ணிக்கிங்க.
சரிங்க, இதுதான் டவுட். அதுதான்.
கண்டிப்பா.
ஓகேங்க, நன்றிங்க.
நல்லது. இப்ப நீங்க பேசும்போது கூட பாருங்க, 7:29 52 செகண்ட் தான் ஓடிட்டு இருக்கு. அந்த எட்ஜில் தான் ஓடிட்டு இருக்கு. ஆமாவா இல்லையா? அடுத்து.